இந்த சீசன் பிக் பாஸ் ஸ்டார்டிங்ல இருந்தே ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்ல போயிட்டு இருக்கு. பிக் பாஸ் ஆரம்பிச்ச ஃபர்ஸ்ட் 24 மணி நேரத்துல சச்சனாவை நாமினேட் பண்ணி வெளியே அனுப்பிட்டாங்க. அப்புறம் பிக் பாஸ் வீட்டை ரெண்டா பிரிச்சு ஒரு பக்கத்து கேர்ள்ஸும் ஒரு பக்கட்டும் பாய்ஸுமா பிரிச்சுட்டாங்க. இப்ப புதுசா இன்னொரு விஷயமும் பண்ணிருக்காங்க. அதாவது கேர்ள்ஸ் பக்கத்துல இருந்து ஒரு கேர்ளை செலக்ட் பண்ணி அவங்கள பாய்ஸ் வீட்டுக்கும், பாய்ஸ்ல இருந்து ஒரு பாயை செலக்ட் பண்ணி அவங்கள கேர்ள்ஸ் வீட்டுக்கு அனுப்பணுமா. ஆனா அதுலயுமே ஒரு ட்விஸ்டா யாரு வீடு மாதிரி போறாங்களோ அவங்க கலர் மாறாத ஒரு ஆளா இருக்கணும் அப்படின்னு பிக் பாஸ் சொல்லியிருக்காரு. அதாவது பாய்ஸ் வீட்ல இருந்து கேர்ள்ஸ் வீட்டுக்கு போற ஒரு நபர் கேர்ள்ஸ் கூடயே சேர்ந்து கேமும் ஆடலாம், அவங்க கூடயே ஸ்டேவும் பண்ணிக்கலாம். ஆனா அவங்க கடைசி வரைக்குமே பாய்ஸ் டீமுக்கு சப்போர்ட் பண்ற ஒரு ஆளா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்கேஸ் அவர் கேர்ள்ஸ் பக்கத்து போய் கேர்ள்ஸுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா அது பாய்ஸ் டீமுக்கு பின்னடைவாவும் அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ இதே ரூல்ஸ் தான் கேர்ள்ஸுக்கு சொல்லியிருக்காங்க.
அதனால கேர்ள்ஸ் எல்லாருமே ஒன்னா சேர்ந்தும்
பாய்ஸ் எல்லாருமே ஒன்னா சேர்ந்தும் அவங்க சார்பா யார் வீடு மாதிரி போக போறாங்க அப்படிங்கறத பிக் பாஸ் சூஸ் பண்ணி சொல்ல சொல்லியிருக்காரு. அப்படி வீடு மாதிரி போற ரெண்டு நபருக்கு ஸ்பெஷல் பவரா டைரக்டா ஒருத்தரை நாமினேட் பண்றதுக்கான பவரையும் கொடுத்திருக்காரு. சோ இன்னும் கொஞ்ச நேரத்துல பாய்ஸ் வீட்ல இருந்து யார் கேர்ள்ஸ் வீட்டுக்கு போக போறாங்க அப்படிங்கறதும், கேர்ள்ஸ் வீட்ல இருந்து யார் பாய்ஸ் வீட்டுக்கு போக போறாங்க அப்படிங்கறதும் தெரிஞ்சிடும். சோ கேர்ள்ஸ் சைட்ல இருந்தும் பாய்ஸ் சைட்ல இருந்தும் யார் வீடு மாதிரி போனா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களுடைய பேரை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.